வணக்கம் dpk talks. Salangai Oli சீரியலில் ஹீரோவாக நடிக்கிற gagan அவர்களை பற்றின biography தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ககனா இந்த சீரியலில் ரொம்பவும் சூப்பராக நடிச்சிட்டு வரவரோட உண்மையான பேர் abhinav. இவர் 1997ஆம் ஆண்டு ஜூலை 31ஆம் தேதி கர்நாடகா மாநிலம் பெங்களூரில் பிறந்திருக்காரு. abhinav அவங்களோட அப்பா பெயர் விஸ்வநாதன், இவங்களோட அம்மா பெயர் கீதா. இவர் தன்னோட பள்ளி படிப்பை பால் பாரதி ஸ்கூலில் படிச்சிருக்காரு. கல்லூரி படிப்பை தயானந்தா சாகர் காலேஜில் பிஇ இன்ஜினியரிங் முடிச்சிருக்காரு. காலேஜ் முடித்ததும் இவர் மாடலிங்கில் தான் தன்னோட கெரியரை சூஸ் பண்ணியிருக்காரு. இவர் கொஞ்சம் கொஞ்சமாக மாடலிங்கில் முன்னேறி மிஸ்டர் இந்தியா செகண்ட் ப்ரைஸுமே வின் பண்ணியிருக்காரு. மாடலிங் மட்டும் இல்லை, அவர் கிளாசிக்கல் மியூசிக்லேயுமே மிகச்சிறந்த அளவில் பாடக்கூடிய ஒருத்தர். இவர் முறையாக இந்துஸ்தானி கர்நாடிக் இசையெல்லாம் டெல்லியில் போய் பல குருக்கள்கிட்டையுமே கற்றுக்கிருக்காரு. மாடலிங் பண்ணிகிட்டு இருக்கும்போதே இவருக்கு கன்னட சீரியலில் நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சது. இவர் திரிபுர சுந்தரின்ற சீரியலில் ஒரு முக்கியமான ரோல் நடித்தார். இதுக்கப்புறம் நன்னராசி ராதேன்ற சீரியலில் அகஸ்தியா அப்படின்ற ஒரு கதாபாத்திரத்திலேயே நடிச்சிருக்காரு abhinav அவர்கள். இதே போல் கர்நாடகாவில் ஒளிபரப்பான பிக் பாஸ் மினி சீசன்லேயும் ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்ட்டாக கலந்துருக்காரு abhinav அவர்கள். இப்படி தொடர்ந்து நடிச்சுக்கிட்டு வந்துட்டு இருந்த abhinav அவர்களுக்கு salangai oli serial ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக அவருக்கு கிடைச்சிது. அதுலேயும் gagan ரோல் மக்கள் விரும்புகிற ஒரு சூப்பர் ஹிட் ஷோவாகவும் சூப்பர் ஹிட் கேரக்டராகவும் மாறியிருக்கு. salangai oli சீரியலில் gagan கதாபாத்திரம் உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டிபி டாக்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.